ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 13 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோடய சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான நியூஸுங்க. ஸோ நம்மளெல்லாம் வந்து எப்படின்னா, லைஃப்பில் மொபைல் இல்லாமல் இருக்க முடியாதோ, சாப்பாடு இல்லாமல் இருக்க முடியாது, தண்ணி இல்லாமல் இருக்க முடியாதோ, இருப்பிடம் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதெல்லாம் விட கரண்ட்டு வந்து இம்பார்ட்டன்ட்ங்க. ஸோ அந்த கரண்ட் இல்லாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. 1 ஹவர் இருக்கலாம், 2 ஹவர்ஸ் இருக்கலாம். ஸோ நம்ம ஒரு அடைஞ்ச ஒரு வீட்டில், காற்றோட்டம் இல்லாத வீட்டில் எவ்வளோ நாளைக்கு கரண்ட் இல்லாமல் இருக்க முடியும் சொல்லுங்கள்? ஸோ கண்டிப்பாக வந்து இப்போலாம் வந்து நிறைய பேர் வீட்டில் இன்வெர்ட்டர் இருக்கும். இன்வெர்ட்ரு இல்லாத வீட்டில் இதை வாங்கி வச்சு உபயோகப்படுத்தி பாருங்கள். ஏன் வந்து சொல்கிறேன்னா, ஸோ ஒரு ஆந்திர பிரதேசம் ஒரு மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அங்கே வந்து திடீர்னு வந்து ஒரு பிரச்சனை வந்துருச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முதியோர்கள் 2 பேர் வந்து ஒரு வீட்டில் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லை. ஸோ என்ன ப்ராப்ளமே தெரியல, டிரான்ஸ்ஃபர் போயிடுச்சா இல்லை என்ன ப்ராப்ளமே தெரியல, கரண்ட் இல்லை. இந்த முதியோர்கள் 2 பேர் இருக்கும்போது திடீர்னு ஒரு ஸ்னேக் வந்து உள்ளே வந்து அவங்கள கடிச்சிச்சு. ஸோ அவங்கள கொத்திடுச்சு அந்த ஸ்னேக். அவ்வளோதான், ஸ்பாட் அவுட். ஸோ அதனால் கரண்ட் இல்லாதவங்க இன்வெர்ட்ரு வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்படி இன்வெர்ட்ரு வாங்குறதுக்கு வசதி இல்லாதவங்க ஸோ பல்பு ஒன்று இருக்குது. ஸோ கரண்ட் இல்லைனாலும் சார்ஜ் போட்ட பிறகு திரும்பவும் அது வந்து உங்களுக்கு கரண்ட் இல்லாதப்ப அந்த பவரை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி லைட்டு ஏதாவது 600 ருபீஸ் தான், அந்த லைட்டை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஸோ அந்த குண்டு பல்புக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது. என்னென்னா, இப்போ சார்ஜ் ஆகிடும். சார்ஜ் ஆன பிறகு கரண்ட் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த சார்ஜர் வந்து ஆன் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு லைட் எரியும். ஸோ அதனால் அந்த குண்டு பல்பாவது வாங்கி வச்சிங்க. 600 ருபீஸ் தான். ஸோ சார்ஜ் ஏற்றுற ஒரு குண்டு பல்புன்னு கேட்டிங்கனாலே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் வாங்கி உபயோகப்படுத்துங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா, ஒரு முதியோர்களோட உயிர் வந்து அனாமத்தான் வந்து போயிடுச்சு. இன்றைக்கெலாம் ரொம்ப அட்வான்ஸ் லெவலில் போயிட்டுருக்குது வேர்ல்டு. நம்ம இன்னும் அப்டேட்லேயே இல்லை. ஸோ அப்படியே தான் இருக்கும், இருந்த இடத்துல தான் அப்படியே இருக்கும். எல்லோரும் வந்து கண்டுபிடிச்சிட்ருக்காங்க, உருவாக்கிட்டுருக்காங்க. ஆனால் நம்ம அந்த கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறத அதை பயன்படுத்துறதுக்கே நம்மளால் முடியல. ஸோ அந்த மாதிரி நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ இதெல்லாம் மாறி இன்வெர்ட்ரை வாங்கி வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு சேஃப்டியும் கூட. சில்ட்ரன்ஸு, இந்த குழந்தைங்க, குட்டி குட்டி குழந்தைங்க, அவங்களாம் அந்த இருக்கிறவங்க, இந்த பேரண்ட்ஸ் வந்து கிராண்ட் ஃபாதர், கிராண்ட் மதர் அவங்களாம் இருக்கிறவங்க வீட்டிலலாம் கண்டிப்பாக இது இருக்கணும். ஸோ அவங்களுக்கெல்லாம் கண்ணு புரியாது, கண்ணில் கொஞ்சம் ஃபால்ட்டாக இருக்கும். ஸோ நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அதனால் இதை வந்து கூடிய சீக்கிரத்தில் இன்வெர்ட்ரு வந்து உங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கிங்க. வீட்டில் இல்லாதவங்களுக்கு தான் இந்த பதிவு. எங்கள் வீட்டில் இருக்குங்கன்னு கமெண்டில் பண்ணிடாதீங்க. கமெண்ட் செக்ஷனில் இல்லாதவங்களுக்கு தான் இந்த பதிவு, சரிங்களா? இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.